சென்னை வளசரவாக்கம் சௌத்ரி நகரைச் சேர்ந்தவர் ஆடிட்டர் ஸ்ரீராம். இவரது மனைவி ஷியாமலா, மகன் ஸ்வரன் வயது பதினெட்டு, மகள் ஸ்ரேயா வயது பதினாறு. தந்தை நடராஜன், தாயார் தங்கம் ஆகியோருடன் ஸ்ரீராம் கூட்டு குடும்பமாக வசித்து வந்தார். சொந்த வேலை காரணமாக மனைவி மற்றும் மகளுடன் ஸ்ரீராம் வெளியில் சென்றார். வீட்டில் ஸ்வரன் மற்றும் பெற்றோர் இருந்தனர். இன்று மதியம் வீட்டில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. வீட்டின் உள்ளே வெப்பக்காற்று வீசியதால் ஸ்வரன் வெளியில் வந்து பார்த்தார். வீட்டில் தீப்பற்றி எரிவதைக் கண்டு அலறியடித்து மாடியிலிருந்து கீழே குதித்து தப்பினார். அவருடன் வீட்டில் வேலை பார்த்த சரஸ்வதி என்ற பெண்ணும் மாடியிலிருந்து குதித்து உயிர் தப்பினார். அக்கம் பக்கத்தினர் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். வயதான தம்பதியினர் வெளியில் வர முடியாமல் சிக்கிக் கொண்டனர். மூன்று வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைத்தனர். இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயை கட்டுப்படுத்தினர். தீயில் சிக்கிய வயதான தம்பதிகள் உடல் கருகி ஸ்பாட்டிலேயே இறந்தனர். அவர்களது உடல் பிரேத பரிசோதனைக்காக அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஏசியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு காரணமா என வளசரவாக்கம் போலீசார் விசாரிக்கின்றனர். தீ விபத்தில் வீடு முழுவதும் எரிந்து முற்றிலும் சேதமானது.
கீழே போயிடுங்க, பரவாயில்ல சார், கீழே போயிடுங்க சார். உள்ள வராதீங்க. உள்ள வந்து யாருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் என்ன பண்ண போறீங்க? கீழே போயிடுங்க ப்ளீஸ், கீழே போயிடுங்க, கீழே போயிடுங்க, கீழே போயிடுங்க, கீழே போயிடுங்க சார். சொல்றேன்ல சார், கீழே போயிடுங்க சார், இங்க தடுத்துட்டு இருக்காதீங்க.